அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய Rasi Palan என்ற தலைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பொதுவாக இந்த காலை வேளையில் அனைவரும் எனக்கு இன்றைய நாள் எப்படி அமையும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த ராசிக்கு இது சரியா, இந்த ராசிக்கு நன்மையா என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த வகையில் தான் நாங்கள் காலை வேளையில் நீங்கள் வேலைக்கு செல்வதாக இருக்கலாம், நல்ல காரியங்களுக்கு செல்வது செல்பவர்கள் இருக்கலாம், ஏன் தூர பயணங்கள் செல்பவர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்கள் செல்லும் பொழுது இன்றைய நாள் நட்சத்திரங்கள் செல்லலாமா செல்லக்கூடாதா என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு பயணம் செய்வரும். அந்த பயணத்தின் மூலமாக வெற்றி அடைய வேண்டும். அந்த வகையில் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக தினந்தோறும் காலை வேளையில் பன்னிரெண்டு ராசிக்குரிய பலன்களையும், இன்றைய நாளில் என்னென்ன செய்யலாம், ராகு காலம் எப்பொழுது, யமகண்டம் எப்பொழுது, சுபநேரம் எப்பொழுது வருகின்றது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிய தருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாள் ஐந்தாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபதாம் திகதியும் குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை. ஆம், நட்சத்திரத்தை பார்ப்போம். பொதுவாக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது இந்த இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் போய் கோயில் அர்ச்சனைகள் செய்யலாம். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் உதித்தவர்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். அந்த வகையில் இன்றைய நட்சத்திரத்தை பார்ப்போமானால் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை உத்திராடம், அதனை தொடர்ந்து திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. ஆகையால் இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழு நிமிடம் வரை வரக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் பிறந்தவர்கள் தவறாது ஆலயத்துக்கு சென்று உங்கள் நட்சத்திரத்திற்காக பிறந்த அந்த நாள் நட்சத்திரத்தில் அர்ச்சனைகளை செய்யலாம். திதியை பார்ப்போம். திதி பொதுவாக அந்த இறந்த ஆத்மாக்களுக்கு மோட்ச அர்ச்சனை செய்வார்கள். அதுதான் இந்த திதியை பார்ப்பார் சொல்வார்கள். திதியை பார்க்கணும் வேண்டும், திதியின் மூலமாக அவருக்கு எப்போ திவசம் செய்யலாம், திதியை பார்த்து நாங்கள் எப்போ மோட்ச விளக்குகள் போடலாம் என்று சொல்வார்கள். நீங்கள் எல்லோரும் அறிந்தவர்கள், இருந்தாலும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதை கொஞ்சம் விளக்கப்படுத்துகின்றேன். ஆகையால் இன்றைய திதியை நாங்கள் பார்ப்போமானால் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு வரை சதுர்த்தி, அதனைத் தொடர்ந்து பஞ்சமி ஆரம்பிக்கின்றது. ஆகையால் இன்றைய திதியை கவனத்தில் கொள்ளுங்கள். யோகத்தை பார்ப்போம். இப்போ யோகம் அப்படி என்றால் இப்போ மரண யோகம் இருந்தால் சுபகாரியம் செய்ய முடியாது.
கரிநாளாக இருந்தாலும் செய்ய முடியாது, ராகு காலத்திலும் செய்ய முடியாது. அது எல்லாமே நன்றாக இருந்தாலும் யோகம் நன்றாக இருந்தால்தான் அந்த காரியம் செய்யலாம். எனக்கு நல்ல யோகம் அடிக்கலைன்னு சொல்லுவாங்கள்ல, என்னடா இவ்வளோ மெனக்கிட்டு அங்கெல்லாம் போனால் வந்தால் உனக்கு உனக்கு யோகம் இல்லை அப்படின்வாங்கள்ல. அந்த மாதிரி ஒரு காரியம் செய்யும் பொழுது யோகம் சரியாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் உங்களுக்கு யோகம் எப்படி அமைந்திருக்கின்றது என்றால் சித்த யோகம். சித்தம் என்றால் வெற்றி, சித்த யோகமாக காணப்படுகின்றது. ஆகையால் யோகத்தின் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு தடையில்லை. சந்திராஷ்டமம், சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை கூறியிருக்கின்றேன். இந்த சந்திராஷ்டமத்துக்குரிய நட்சத்திரங்கள் வரும், ஒன்று வரும், சில நேரத்தில் ரெண்டும் வரும், ஏன் மூன்று நட்சத்திரங்கள் வரும். அது ஏன் உங்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் என்றால், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உதாரணத்துக்கு சொல்லுவோம், நான் அஸ்வனி நட்சத்திரம், இன்றைக்கு சந்திராஷ்டமம் அஸ்வனி அப்படின்னால் கடன் கொடுக்கப்படாது, தூர பயணங்கள் போகக்கூடாது, தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது, மற்றது உப்பு கடன் கொடுக்கக்கூடாது, மற்றது மருந்து செலவுகளுக்கு மருந்து எடுக்க போகக்கூடாது. இந்த நாளப்பகுதியில் இந்த சந்திராஷ்டமத்தில் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் இந்த காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றைய சந்திராஷ்டமத்தை பார்ப்போம். மிருகசிரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் நான் ஏற்கனவே கூறியது போல் அந்த காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இனி அடுத்தது நாங்கள் பார்ப்போம். எந்த காரியம் செய்தாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்குத்தானே. நினைச்ச நேரத்தில் எதையும் செய்யலாம், நினைச்ச நேரத்தில் எங்கேயும் போகலாம், கால் போன போக்கில் நடக்கலாம் அப்படின்லாம் முடியாதுல்ல. இப்போ நெருப்புக்கு மேலே நடக்கணும்னா காலை வச்சு நடக்க முடியுமா? நடந்தால் அப்படியே கொப்பளிச்சு போகும். அப்போ எப்படி நடக்கணுன்றது இருக்குல்ல. இப்போ தண்ணி இருக்குது கடலில், தண்ணி இருக்குது, நான் ரோட்டில் நடந்து போனேன், தண்ணியில் நடந்து போகிறேன்னு சொல்லி போக முடியுமா? உழுகு போயிடுவோம். அப்போ எந்த காரியம் செய்தாலும் ஒரு நல்ல நேரம் எங்களுக்கு வேணும். நல்லதை செய்யக்கூடும் நல்ல நேரம் வேண்டும். அப்போ இன்றைய நாளில் நல்ல நேரத்தை பார்ப்போமானால் காலை நாள் பத்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரையும் நல்ல காரியம் செய்யலாம். அது பலவிதமான நன்மை நிறையா இருக்குது. நல்ல காரியம்னா உங்களுக்கு தான் தெரியும். இப்போ காலையில் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கும், தூர பயணங்களாக இருக்கலாம், மற்றது மற்றவர்களுக்கு யாருக்கு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதாக இருக்கலாம், ஒரு புது உடுப்பு வாங்குறதாக இருக்கலாம், தாலி செய்யறதாக இருக்கலாம், பொண்ணுருக்கிறது, இப்படி நிறையா சுபகாரியங்கள். அப்போ அது எப்போ செய்யலாம்னால் இன்றைய நாளில் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடத்துக்குள் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு காலையில் செய்ய முடியாமல் போகும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்? ஐயோ நாங்கள் தவற விட்டுட்டோமே, ஏன்னா காலையில் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நீங்கள் எண்ணினால் மாலையை செய்யலாம். அப்போ மாலையிலும் நல்ல நேரம் இருக்கின்றது. அந்த மாலை நேரத்தை பார்ப்போமானால் நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையும் நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து நன்மையை அடைய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். இனி ராகு காலத்தை உங்களுக்கு கூறு நான் கூற வேண்டிய அவசியம் இல்லை. ராகு காலம் என்பது சுபகாரியங்களுக்கு தவிர்க்கப்பட்ட நாள், அந்த நேரங்களாகும். அப்போ இன்றைய தினத்தில் ராகு காலம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது? ராகு காலம் இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரையும் ராகு காலமாகும். அதே வேளையில் யமகண்டத்தை பார்ப்போமானால் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையும். ஆம் நேயர்களே, அடுத்ததாக நாங்கள் தினந்தோறும் உங்களுக்கு வழங்கி வரும் ராசி பலனை பார்ப்போம். மேசராசியில் உதித்தவர்களுக்கு முதல் ராசி இவ்ராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாக நீங்கள் எந்த காரியங்களிலும் தேவையற்ற தலையீடுகளை செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும். முடிந்தளவு குரு வழிபாடு செய்யலாம். குரு அருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை. மேசராசியில் உதித்தவர்களுக்கு குரு அருளோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம் என்னவென்றால் இன்றைய உங்களுடைய காலச்சக்கரங்கள் கிரக சக்கரத்தின்படி இந்த மேசராசியில் உதித்தவர்களுக்கு பல தடைகள் தோன்றக்கூடிய காலமாக காணப்படுகின்றது. எடுத்த கர்மங்கள் வெற்றி கொள்வதற்கு பலவிதமான தடைகள், எதிரிகள் கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகையால் நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியத்தையும் மனதினால் வைத்துக்கொண்டு உங்கள் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தை வெளிப்படுத்தாமல் மனதில் வைத்திருந்து நீங்கள் செய்வதனால் நன்மை அடைவீர்கள். ஒரு சிலருக்கு அப்படி வெளியிட்டீர்கள் என்றால் செய்யக்கூடிய கர்மத்துக்கு தடைக்கள் வந்து விழக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அடுத்ததாக இடபராசியை பார்ப்போம். இடபராசி அன்பர்களுக்கு மகிழ் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவும் தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற வார்த்தைக்கமைய தாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து கர்மங்களும் ஈடு இணையின்றி வெற்றியை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மனம்போல் உங்களுடைய எண்ணங்கள் ஈடு இணையாக சந்தோஷமாக வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு நல்ல மனவாழ்வு அமை அமையக்கூடிய வாய்ப்புகள், பிள்ளைகள் வரவினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, பெற்றோரினால் நல்ல ஆசைகள், இப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடபராசி அன்பர்களுக்கு காணப்படுகின்றது. மிதுன ராசியில் உதித்த அன்பர்களே, மிதுன ராசியில் உதித்த அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாளில் எக்காரியங்களை செய்வதாக இருந்தாலும் பின்போட்டு செய்வது நன்மையை தரும். புத முதல் புதுசாக நீங்கள் முதலீடு செய்வதாக இருந்தால் அது மண்ணாக இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், அசையும் பொருளாக இருக்கலாம், அசையாத பொருளாக இருக்கலாம். இதில் நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது மிக மிக நன்மையை தரும். அது இன்றைய நாளில் மட்டும். மேற்கொண்டு கணவன் மனைவி இடையே சிறு முருகல் நிலை ஏற்படும். முருகல் நிலை என்றால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் இருபாலரும் யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுப்பதனால் கெட்டுப்போவதில்லை.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஓரளவு விட்டு கொடுத்தீர்கள் என்றால் அந்த வாழ்க்கை சக்கரத்தை திருப்பவும் நாங்கள் ஓடக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. சுயதொழில் புரிபவர்களுக்கு நன்மை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த அளவு லாபம் கிட்டுவது அரிதாக காணப்படுகின்றது. அடுத்ததாக கடகராசி அன்பர்களே, கடகராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. அரச உத்தியோகத்தில் இருப்பவர்கள், ஏன் சட்டத்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு அமோகமான வரவேற்புகள் தரக்கூடிய காலம். இன்று அவர்கள் கடகராசியில் உதித்த அந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள், அந்த ராசியில் உதித்தவர்களுக்கு சட்டத்தின் மூலமாக, பொதுவாக சட்டம்னா நீங்கள் உங்களுக்கு விளக்கப்படுத்த வேண்டும். சட்டத்தின் மூலம் என்றால் ஒரு வ ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார் வைங்கோ, பல காலங்களாக எடுத்து வந்த அவருடைய வள அந்த அந்த தீர்ப்பு, அதாகப்பட்டது அவருடைய பங்கு, அதாகப்பட்டது அவருடைய செயல்பாடுகள், வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த அவர் நீதிபதி முன்னுக்கு அவர் செய்கிறார் இல்லையா, சட்டத்தை அவர் முடிந்த அளவு கடைபிடிக்கும் பொழுது தோல்வியே கண்டிருப்பார். அப்பேற்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு அமோக வெற்றியை தரக்கூடியது. அவர்களுடைய பேச்சு திறன் மூலமாக நல்ல தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலமாக அவர்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் சட்டத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருக்கின்றது. அதேபோல் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரை காலமும் இடமாற்றம் இல்லையா இல்லையா என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல இடமாற்றம், மனம் போல் அவர்களுடைய எதிர்பார்த்த இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். தனியார் துறையில் தொழில் செய்பவர்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல செய்திகள் கிட்டும். பொதுவாக கடகராசிக்கு இன்றைய நாள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சிங்கராசி அன்பர்களே, சிங்கராசி அன்பர்கள் முடிந்த அளவு உங்களுடைய கோபங்களையும் ஆணவம் என்று உங்களுக்கு பெருசாக ஆணவம் கிடையாது. ஏன்னா சிங்கராசி உள்ளவர்கள் எப்பவும் தாங்கள் முன்னின்று செயல்படுத்த வேண்டும், தன்னை விட்டால் யாரும் இல்லை என்ற சின்ன ஒரு சிந்தனை அவர்களுக்கு மனதில் ஏற்படும். அந்த எண்ணத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் இன்றைய நாளில். அதன் மூலமாக நீங்கள் தவிர்த்தீர்கள் என்றால் உங்களை எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் சுப விடயங்களும் உங்களை நல்லாக மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்து அதற்கு நீங்கள் முகம் சுளித்து ஏதாவது எதிர்ப்புகள் தெரிவிக்கும் பொழுது அந்த பாதிப்பு தொடர்ந்து வரக்கூடிய காலங்களிலும் உங்களால் சமாளிக்க முடியாது. ஆகையால் இதில் என்ன முக்கியம் என்றால் பொறுமை, நிதானம், அளவான பேச்சுக்கள், ஆணவத்தை ஒழிப்பது. அப்படியான இந்த ஒருத்தோடு இருந்தீர்கள் என்றால் இன்றைய நாள் சிறப்பு மிக்க நாளாக உங்களுக்கு அமையும்.
அடுத்ததாக நாங்கள் கன்னிராசி அன்பர்களை பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களுக்கு சமபலனை தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் என்னென்ன காரியங்கள் செய்ய விரும்புகின்றீர்களோ அதையெல்லாம் நீங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டு செல்லலாம். புது தம்பதிகளுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாகவும், இதுவரை காலம் இழுபறியில் இருந்த சில பிணகுகள் நீங்கக்கூடிய காலமாகவும், மனதில் சஞ்சலங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாகவும் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காணப்படுகின்றது. துளாராசி அன்பர்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறப் போகின்றது. பொதுவாக ஒரு நீண்ட நாள் கனவுன்னு சொல் சும்மா சாதாரணமாக சொல்லுவேன், எங்களுக்கு நல்ல ஒரு இருபத்தி அஞ்சு முப்பத்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வாங்கணும், எங்களுக்கு வாங்க முடியலையே, கார் வாங்கணும் வாங்க முடியலையே, எங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும் வாங்க முடியலையே என்ற நீண்ட நாட்கள் பயணம். அந்த கனவு நீண்ட நாட்கள். அதற்கு இன்று முதல் முதலாக முளையிடக்கூடிய காலமாக உங்களுக்கு காணப்படுகின்றது. அந்த வகையில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக காணப்படுவதால் மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக காணப்படுகின்றது. உங்களுக்கு மேற்கொண்டும் கடன் உதவி செய்வதற்கு உங்கள் உறவினர் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. பொதுவாக வரவோடு உங்களுடைய மனம் பூரித்து படைந்து சந்தோஷத்தை தரக்கூடிய நிலையை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது நேர்களே. விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சமபலனை காணப்படுகின்றது நேர்களே. ஆகையால் முதலீடுகளை போடுவதை குறைத்துக் கொள்ளுங்கள், கோபத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள், பொறுமையை கடைபிடியுங்கள். பொதுவாக மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். அதற்கேற்ற ஊக்கங்களை எடுக்க வேண்டும். சுயதொழில் செய்பவர்களுக்கு வருவாய் குறைந்தும் வியாபாரிகளுக்கு ஓரளவு திருப்தி தரக்கூடிய லாபமும் கிட்டும். ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக இதையெல்லாம் நீங்க வேண்டுமென்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள், வெற்றியை கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் உதித்தவர்களுக்கு சமபலனை தரக்கூடிய காலமாக உங்களுக்கும் காணப்படுகின்றது. ஆகையால் போதும் என்று சொல்லும் மனமே பொன் செய்யும் மனம் என்று சொல்வார்கள். ஆகையால் இன்றைய நாளில் அமைதியோடும் உங்களுக்கு கிடைத்ததை வைத்து அதை பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக திருப்தி அடைந்து இன்றைய நாளை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதே வேளையில் உங்களுடைய உறவினர் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. நீண்ட நாள் பிரிந்திருந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக காணப்படுகின்றது. பொதுவாக மகர ராசி அன்பர்களுக்கு சமபலனையே தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகின்றது நேர்களே. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அமோகமான வரவு, அமோகமான வெற்றியை பொதுவாக இந்த கும்பராசியில் இன்றைக்கு இந்த ராசியில் உதித்த விளையாட்டு வீராங்கனைகளை சொல்லலாம்.
கலைத்துறையில் உள்ளவர்களையும் சொல்லலாம். ஏனென்றால் விளையாட்டுத்துறையில் உள்ளவர்கள் அமோகமான வெற்றியை வாய்ப்புகளை கிட்டக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஊடகத் தொழிலில் இருப்பவர்கள் அவர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றங்கள், அமோகமான பாராட்டுகள், அவர்களுடைய தொழிலுக்கேற்ற வரவேற்புகள் கிடைக்கக்கூடிய காலம். மாணவர்களுக்கு கல்வியில் உயர்ந்த கல்வியை அடையக்கூடிய வாய்ப்புகள், சுயதொழில் புரிவர்களுக்கு அமோகமான சுயதொழில் வருவாய்கள், இப்படியெல்லாம் கிட்டக்கூடிய காலம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு. ஆகையால் இன்றைய நாளை நான் சொன்னதை மனதில் இருத்தி கொண்டு அந்த சொன்ன காரியத்தை விடாப்பிடியாக இருந்து அமைதியோடு நீங்கள் மேற்கொண்டால் இன்றைய நாள் பொன்னாள். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்கள் சற்று நன்மை குறைந்த காலமாக காணப்படுகின்றது நேர்களே. ஆகையால் நீங்கள் மனதில் சஞ்சலம் அடைய வேண்டியதில்லை. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் கொஞ்சம் தாமதத்தை கொடுத்து உங்களுக்கு வெற்றியை தரும். பொதுவாக நீங்கள் எடுக்கக்கூடிய கர்மங்கள் இழுபறி நிலைகள் ஏற்படும். ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பதென்றால் ஒரு இரண்டு செருப்புகள் தேய்ந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் இழுபறிக்கு ஒரு காரியத்தை அடைவதற்கு பல முறை நடை நடந்து நடந்து முயற்சியை செய்து வெற்றி ஏற்படுவீர்கள். வெற்றி உண்டு, தாமதத்தை காட்டி உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்களுக்கு மந்த புத்தியை கொடுக்கக்கூடிய காலமாகவும், வியாபாரிகளை பார்த்தால் நேற்றைய விட இன்றைய லாபம் குறைந்து காணப்படும், ஒரு திருப்தியை தரும். சுயதொழில் புரிவர்களுக்கு மந்த நிலை ஏற்படும். பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு சாதாரணமான ஒரு பலனை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்துள்ளது. ஆகையால் இன்றைய நாளை கவனமாக நீங்கள் எடுத்துச் சென்று முயற்சியோடு நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் நேர்களே. ஆம், அடுத்ததாக நாங்கள் ஆன்மீக சிந்தனைக்கு வழமை போல் செல்வோம். நாள்தோறும் நாங்கள் ஒரு ஆன்மீக சிந்தனை தருகின்றோம். ஏன் மனதை துப்புரவுபடுத்த வேண்டுமென்றால் ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு இருக்க வேண்டும். ஆன்மீகம் இல்லை என்றால் எங்களுடைய மனம் அழுக்காகிவிடும் என்பது பெரியோர்கள் கூறுவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஆன்மீக சிந்தனையாக உங்களுக்கு போதும் என்ற மனம் பொன் செய்யும் என்ற தலைப்பை தருகின்றோம். ஒரு மனிதனுக்கு பொறுமையோடு இருந்தாலும் போதும் என்ற நிலை ஏற்பட வேண்டும். எவ்வளவு கோடி சம்பாதிக்க முடியும்? கோடி கோடியாக சம்பாதித்தாலும் எவ்வளவு வைத்திருக்க முடியும்? ஒரு அளவுக்கு ஒரு திருப்தி வேணும். இப்போ நாங்கள் சாப்பிட உட்கார்றோம் வைங்கோ, சாப்பிடும் உட்காரும் பொழுது வயிற்றுக்கு ஏற்ற அளவு தான் நான் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லை நிறையா பதார்த்தங்கள் இருக்குது, பார்க்க பார்க்க இனிப்புகள் இருக்குது, பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமான சாப்பாடுகள் இருக்குன்றதுக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து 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 சாப்பிட முடியுமா? சரி, அதையும் மீறி என்ன செய்கிறோம்? சாப்பிட்டு வயிறு நிறைந்த பிறகு அந்த சாப்பாடை பார்சலாக கொண்டு போய் வைத்தாலும் அது கெட்டுவிடும். அப்போ இதுக்கு என்ன வேணும்? என்றைக்கும் மனதை போதும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய ஆன்மீகம் கூறுகின்றது. எதை எடுத்தாலும் போதும். அது இன்னொரு அழகாக சொல்லியிருக்கான், போதும் என்ற மனமே பொன் செய்யும்.
பொன் என்றால் உங்களுக்கு விளங்கும். ஆகையால் இதையும் நீங்கள் பொறுமையோடு, எனக்கு இது கிடைத்ததுக்கு தாராளமாக காணும், இதை வைத்து நான் வாழ, இது இல்லாமல் எத்தனை பேர் வாழ்கின்றார்கள். எனக்கு கார் இருக்கின்றது, அடுத்த வீட்டுக்காரனுக்கு கார் இல்லை, அப்போ எனக்கு கிடைத்திருக்கு, இது போதும். அதை விடுத்து இன்னொருத்தன் கார் வச்சிருக்கான், எனக்கு பார்க்க பெருமதியான கார், அதை வாங்கணும் அப்படின்னா கிடைத்ததை விட்டு நாங்கள் பறப்பதை பிடிப்பது போல் ஆகும். ஆகையால் நேயர்களே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற்றத்தை அடைய வேண்டும், மன அமைதியை அடைய வேண்டும், கடன் தொல்லை நீங்க வேண்டும், இப்படி எல்லாமே நாங்கள் நன்மையை அடைய வேண்டும் அப்படி என்று எண்ணம் இருந்தால் மனதை நாங்கள் ஒரு நிலைப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். போதும் என்ற சிந்தனையை நாங்கள் மனதில் பதிக்க வேண்டும். இதற்கு மேலும் வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் செல்வதனால் பல துன்பங்களுக்கும் பல புயல்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் உள்வாங்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் அந்த காலத்தில் எல்லோரும் சொன்னார்கள், பொறுமையோடு நீங்கள் வாழ வேண்டும், பொறுத்தால் பூமி ஆழ்வாள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மனதிற்கு ஏற்றது போல் எங்களுடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை ஒரு குதிரை கடிவாளம் எப்படி இருக்கின்றதோ அந்த கடிவாளத்தை அந்த குதிரை செலுத்துகிறவன் வேண்டிய நேரம் பிடிச்சி இழுத்துருவான். அதே போல் எங்களுடைய மனதை அலைய விடாமல் கடிவாளத்தில் குதிரை கடிவாளம் எப்படியோ அதே போல் எங்கள் மனதை நாங்கள் அந்தந்த நேரம் இழுத்து பிடித்து கொள்ள வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், போதும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதே உங்கள் வாழ்க்கையில் பொன் செய்யும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் ஆன்மீக சிந்தனை தந்ததை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம் நேயர்களே, இதுவரை நேரமும் ராசி பலன்களையும் இன்றைய நாள் நட்சத்திரத்தையும் ஆன்மீக சிந்தனையும் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இக்காலை வேளையில் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இதை எல்லாவற்றையும் மனதில் பதித்து இன்றைய நாளை நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்கள். இந்த ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தர வேண்டும், இறை அருள் கிடைக்க வேண்டும், இறை ஆசி கிடைக்க வேண்டும் என்று ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்ல ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மீண்டும் நாளை காலை இதே வேளை உங்கள் இல்லம் நாடி நாங்கள் வருவோம் என்று கூறிக்கொண்டு இரு கரங்கூப்பி அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி.